அனைவருக்கும் அன்பு வணக்கம். The weekly punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. எடுத்த உடனே டைட்டில் மேட்டருக்கு போயிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஆமாம் நண்பர்களே, இந்த daily punch பொறுப்பிலிருந்து விலகுவதாக நான் தீர்மானித்திருக்கின்றேன். இருங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத முழுசாக நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்குமோ அப்படின்னு எனக்குள்ள சின்ன ஒரு சந்தேகம். ஏன்னா இப்போ அரசியல் கட்சிகள்னா கூட வேகமாக வளர்ச்சி அடைவது நல்லதில்லை அப்படின்ற மாதிரி புதுசாக ஒரு பொலிட்டிக்கல் தியரி வந்திருக்கு இல்லையா? நாம நடத்துறதோ பொலிட்டிக்கல் சேனலு. இப்போ அந்த ஜாம்பவான் ஆரம்பிச்சு அந்த 50,000ன்ற மைல் ஸ்டோனை ரீச் பண்றதுக்கு கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சுங்க. ஆனால் டெய்லி பஞ்சில் 1.5 வருஷம் கூட ஆல, அதுக்குள்ள நாம் 58,000 தாண்டி விட்டோம். அதனால தான் இவ்வளோ வேகமாக போயின்னுக்கிறோமே, அது சரியா அப்படின்னு எனக்குள்ள ஒரு சின்ன பெரிய ஒரு கேள்வி. அதனால தான் இந்த முடிவு. சரி, அப்ப நான் பொறுப்பிலிருந்து விலகி விட்டால் அதுக்கப்புறம் யார் வருவாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இங்க என்ன 11 கோடி பேரா இருக்காங்க, அடுத்தது யாரை செலக்ட் பண்றது அப்படின்றதுக்கு ஒரு வருஷம் இழுத்தடிக்கிறதுக்கு இருக்கிறதே நாம மட்டும்தான். அதனால இனிமேல் daily punch அருணுக்கு பதிலாக அருண் daily punch அந்த தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்வார். என்ன சார் இப்படி இருக்கிறத இப்படி திருப்பி போட்டிருக்கீங்க, அப்போ அந்த வேகம் எப்படின்னா, வேகம் அப்படியே தான் இருக்கும். வேகமாக இருந்தாதாங்க காத்து. வேணும்னா ஒன்று செய்யலாம். இந்த அந்த ஒரு சுமார் மூஞ்சி குமார், ஆமாம், அவரோட சண்டை போடுவார் சொல்வார், 18 வயசுக்கு கீழே இருக்கவங்க, கர்ப்பிணி பெண்கள், இதயம் பலகீனமானவர்கள், அவங்கெல்லாம் இதை பார்க்காதீங்க. கரெக்ட். வேகம் பிடிக்காதவங்க விட்டுட்டு போங்க, வேகம் வேணுங்கிறவங்க நம்மளோட தொடர்ந்து பயணம் செய்யவும். இப்போ புதுசாக பழமொழி சொல்லி ஆரம்பிக்கிறோம் இல்லையா? இன்னைக்கு வந்து ஒரு குட்டி கதை ஆர் குட்டி ஸ்டோரி சொல்லவா? 2 பேர் ஒரு மலை மேலேருந்து தப தப தபன்னு இறங்கி ஓடி வராங்க மூச்சிறைக்க. அது ஒரு பொழுது சாயிர நேரம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு வழிப்போக்கன் அந்த பக்கமாக வராரு. அவர் கேட்குறாரு, என்னங்க மலை மேலேருந்து ஓடி வரீங்க அப்படின்னு. இல்லை இல்லை, அந்த மலை மேலே ஏறி நின்றா அண்ணாண்ட பக்கம் வந்து கடல் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த பக்கம் காடு இருக்குது. கடலும் காடு எங்கே ஒன்றா இருக்குதெல்லாம் கேட்காதீங்க, இருக்குது கதையில் அப்படி தான். அதையெல்லாம் பார்த்து ரசிக்கலாம்னு சொன்னாங்க. அப்புறம் ஏன் இறங்கி ஓடி வரீங்க? இல்லை இல்லை, அந்த மலை எங்களை பிரிக்க பார்க்குது. மலை உங்களை பிரிக்க பார்க்குதா? ஆமாம், அப்படியே பயங்கரமாக காற்று அடிக்குது, வேகமாக அடிக்குது. யோ, மலைன்னா காற்று அடிக்கதான் செய்யும், காற்றுனா வேகமாக அடிக்கதான் செய்யும். அதெல்லாம் இல்லை, அந்த காற்றுல நாங்கள் 2 பேரும் பிரிஞ்சு போயிடுவோம் போல இருக்குது, அதனால தான் நாங்கள் 2 பேரும் ஓடி வந்துட்டோம். சரி, இப்போ ஓடி வந்துட்டீங்களா, கடலை எங்கே பார்க்குறது, காடை எங்கே பார்க்குறது அப்படின்லாம் அவர் கேட்கல. கேட்கறதுக்கு முன்னாடியே அந்த 2 பேர் வந்தாங்கல்ல, அவங்க ஆளுங்க கொஞ்சம் பேர் கீழே இருக்காங்க போல இருக்குது. அவங்க விஷயத்தை கேள்விப்பட்டவுடனே, இந்த மலை பிரிக்க பார்க்கின்றதா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கிடந்த அந்த கல் கட்டை இதையெல்லாம் எடுத்து மலை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த வழிப்போக்கன் சும்மா இல்லாமல் கேட்குறாரு, என்னங்க உங்க ஆளுங்கெல்லாம் வந்து மலை மேலே கல்லை தடிக்கிறாங்க அப்படின்ன உடனே, பின்ன நான் எங்களை பிரிக்க பார்த்தது அந்த மலை, அதனால தான் கோவத்தில் எங்கள் ஆளுங்கெல்லாம் கல்லை தடிக்கிறாங்க. யோ, மலை மேலே கல்லை தடிச்சா உனக்கு தான் ஏன் கை வலிக்கும், வாணா இது எதுக்கு நமக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு வழிபோக்கர் ஒன்றும் சொல்லாமல் போயிட்டாருங்க.
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அதே பக்கமாக திரும்பி வராரு. பார்த்தா அந்த ரெண்டு நண்பர்களும் இருக்காங்க, அவங்க ஆட்களும் இருக்காங்க. ஆனால் எல்லாம் சோர்ந்து போயிட்டு அப்படியே இந்த வேட்டி சட்டையெல்லாம் வந்து ஒரே அழுக்காகி தரையில் உட்காந்து நிற்கிறாங்க. இவரை வழிபோக்கன்னு சும்மா இல்லாமல் அந்த ரெண்டு பேர்கிட்ட போய் கேட்கிறாரு, என்னங்க ஆச்சு அப்படின்னு உடனே, இல்லை இவர் வந்து கையில் ஒரு இலை வச்சிருந்தாரு, அவர் கையில் வந்து ஒரு பெரிய பூ வச்சிருந்தாரு, அதை எங்கே போட்டுட்டோன்னு தெரியல, அதைத்தான் எங்கள் ஆளுங்க ஒன்றும் தேடினுக்கிறாங்க அப்படின்னாரு. வழிபோக்கன் பார்த்தாரு, அன்னைக்காவது வந்து சாயங்காலம் இறங்கி வந்தாங்க, இப்போ இவ்வளோ வெளிச்சமாக இருக்குதே, இன்னுமா தேடினது கிடைக்கல அப்படின்னு அப்படி நிமிந்து பார்க்குறாருங்க. மேலே சூரியன் சுட்டெரித்து கொண்டிருக்கின்றது. விடுங்க, ஏதோ ஒரு கதை சொல்லணும்னு தோணுச்சு, குட்டி ஸ்டோரி நானும் சொல்லிட்டேன், இதுக்கு அர்த்தம்லாம் நீங்கள் தேடிட்டு இருக்காதீங்க. ரைட். சமீபத்தில் தமிழக அரசாங்கத்தால் இசைஞானி ilayaraja அவர்களுக்கு ஒரு மாபெரும் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. ஏன்னா 50 வருடங்கள் அவருடைய சாதனை அப்படின்னு. அவருடைய சாதனையை பாராட்டுவது அப்படின்னு சொன்னா 50 வருஷம் ஆனாலும் நம்ம பாராட்டி முடியாது. அப்பேற்பட்ட உச்சத்தில் இருக்கின்றவர் ilayaraja அவர்கள். இதில் முதலமைச்சர் அவர்கள் தான் வந்து முன்னின்று இந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்திருக்கின்றார் அப்படின்றாங்க. வாழ்க வளமுடன். வழக்கம் போல ஒரு பக்கம் kamal hasan, ஒரு பக்கம் rajini kanth, ரெண்டு பேரும் இந்த விழாவில் கலந்துனாங்க, எல்லாம் பேசுறாங்க. வைகோ அவர்களும் கலந்துக்கினார். ஆமாம், ஆனால் அவர் எங்கே உட்காந்து, சரி எங்கேயோ உட்காந்துட்டு இருக்காருல விடுங்க, அதுக்கு மேலே இதில் என்ன ஆராய்ச்சி வேண்டி கிடக்குது. இதில் rajini kanth அவர்கள் நடக்கிற நிகழ்ச்சி இசைஞானி ilayaraja அவர்களுக்கான பாராட்டு விழா. ஆனால் இவர் என்ன நினைச்சினாரோ தெரியல, அந்த பாராட்டு விழா நடத்துகின்ற முதல்வரை பாராட்டுகின்றார். சரி, பாராட்டினா என்ன பாராட்டணும்னா, இந்த மாதிரி வந்து ஒரு பாராட்டு விழா நடத்தி இருக்கின்றீர்கள், அதுக்கு நன்றி திரையுலகம் சார்பாக அப்படி ஏதாவது சொல்லியிருக்கலாம். ஆனால் புதிய பழைய கட்சிகள் இப்படின்லாம் ஏதோ சொல்லி முதலமைச்சருக்கு பாராட்டு தெரிவித்திருக்கின்றார். எந்த விழால என்ன பேசுறது? கூலி இல்லை, அந்த படம், அந்த படத்தோட பாதிப்பே இன்னும் பல பேருக்கு போல இல்லை, அந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட்னு சொன்னேன், நீங்க வேற எதுவும் நினச்சிக்காதீங்க. இப்போ இதை வேற ஒன்று பேசிட்டு வந்திருக்கார். மாற்றம் வரும் மாற்றம் வரும் அப்படின்னு ரெண்டு பேர் சொன்னாங்க. ஒருத்தர் அந்த ரிமோட்டை தூக்கி போட்டு உடச்சாரு, இன்னொருத்தர் வந்து இப்போ இல்லைன்னா எப்போ அப்படின்னாரு. ரெண்டு பேருமா மாறிட்டாங்க. மாற்றம் அங்கதான் வந்திருக்குது, நமக்கு ஏமாற்றம். இனிமேலாது இப்படிப்பட்டவர்கள் பின்னாடி போகக்கூடாது அப்படின்றதுக்கு நமக்கு ஒரு பாடம். ஆனால் நம்மளாம் அவ்வளோ சுலபமாக பாடம் கற்றுப்போமா? ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாலே நமக்கு புரியாது, டியூஷனில் போனாலும் நமக்கு ஏறாது. சரி விடுங்க, படிச்சுனே இருப்போம் கடைசி வரைக்கும். மார்ச் போனால் செப்டம்பர், செப்டம்பர் போனால் மார்ச். ஓ, இது செப்டம்பரா? Very good. Right, நாளைக்கு திங்கக்கிழமை இல்லையா?
பதிவு வருமா அப்படின்னா வரலாம். எதுக்காகனா என்னை ஒரு நாட்டிய நிகழ்ச்சிக்கு வந்து அழைத்திருக்கின்றார்கள். என்ன சார், எதிர்கட்சி மாதிரி சுறுசுறுப்பாக அரசியல் பண்ண வேண்டிய நேரத்தில் நீங்கள் பாட்டுக்கு நாட்டியம் நாடகம் ஒன்று போய் நிற்கிறீங்களா அப்படின்னு என்ன பார்த்து கேட்காதீங்க. எதிர்கட்சிகளே அப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது நான் ஒருத்தன் நாட்டிய நிகழ்ச்சிக்கு போகிறதுனால ஒன்றும் பெருசாக ஆயிடாது, கவலைப்படாதீங்க. அந்த ப்ரோக்ராம் ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் நான் போவேன். இதை நான் பொதுவில் சொல்கிறேன், யாரையும் குறிப்பாலாம் சொல்லலை. நீங்கள் ஒன்று ஐயோ என்ன இவர் குத்துறீங்களே அப்படின்லாம் சொல்லாதீங்க. டெய்லி பஞ்சுன்னு பேரை வச்சுன்னு குத்தாமல் இருந்தால் அப்புறம் அந்த பேருக்கே அழகு இல்லை இல்லையா? என்ன சார் ஒரே டமாசா பேசினுக்கிறீங்க அப்படின்றீங்களா? இல்லைங்க, நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு சீரியஸாக பேசுகிறேன். ஆனால் கமெண்ட் போடுறவங்களும் சரி, இல்லை நேராக பார்க்குறவங்களும் சரி, சார் ரொம்ப டமாசா பேசுகிறீங்க சார், எதுவாக இருந்தாலும் காமெடியாக சொல்கிறீங்க சார் அப்படின்ட்டு நம்மளை காமெடி ஆக்கி போட்டாங்க. அதனால தான் சரி ஃபார் அ சேஞ்ச் இன்றைக்கி வந்து டமாசா பேசினா அதை சீரியஸாக எடுத்துக்கிறாங்களா அப்படின்னு ட்ரை பண்ணோம். ஆனால் எடிட்டர் தம்பி சொல்லிட்டான், நீங்கள் என்ன பேசினாலும் அது காமெடியாக தான் எடுத்துப்பாங்க அப்படின்னு. அதனால் கொஞ்சம் சீரியஸாக பேசலாம் அப்படின்னு. இன்றைக்கு அரசியல் களம் திமுக வந்து ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. என்ன குழப்பம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது ஒரு பக்கம் வந்து 26 முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கத்தில் பார்த்தா 26 அது பல பேருக்கு ஓட்டு போடுற வயசே 29 30 தான் வரும் அப்படின்றாங்க. அதனால அது 31 தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி நிலைமை. இப்போ இவங்க மட்டும் என்னங்க, அப்போ எங்களுக்கு மட்டும்தான் 26 முக்கியமா அப்படின்னு என்ன செய்யறதுன்னு தெரியாம குழம்பி போயிருக்காங்களாம். இந்த குழப்பத்தை இன்னும் அதிகமாக்குற மாதிரி இன்னொரு விஷயம். இப்போ ஒரு போட்டி நடக்கின்றது அப்படின்னா அது 3 பேர் 4 பேர் 5 பேர் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் எதிர்த்து போட்டியிடணும், இல்லை ஒருத்தரை எதிர்த்து எல்லாரும் போட்டியிடணும். ஆனால் இங்கே ஒரு பக்கம் திமுக அணி அப்படியே அதே வலிமையுடன் நிற்கின்றது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்கிற 3 4 6 வாடவர் ஒருத்தர் ஒருத்தர் இவங்களே சண்டை போட்டுனுக்கிறாங்களே தவிர அந்த பக்கம் திமுக இருக்குது அவங்களோட சண்டை போடணும் அப்படின்னு யாரும் வரா மாதிரி தெரியல. பிரதான எதிர்கட்சி நாங்கள் தான் ஆட்சிக்கு வர போறோம் அப்படின்னு சொல்றவங்களே என்னது 26ல திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டுமா, அது எங்களுக்கு முக்கியம் இல்லை. 26 இல்லைன்னா 31 இருக்குது. ஏன்னா 10 வருஷத்துக்கு மேல வந்து ஜனங்க ஒரே கட்சி ஆட்சியில் இருக்க விடுவாங்களா? அது எங்க அனுபவத்திலேருந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். அதனால 26ல தோக்கடிக்க முடியாட்டாலும் 31 நிச்சயம், அது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை தருகின்றது. ஆனா எங்களுக்கு முக்கியம் என்ன அப்படின்னா இங்க அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் இமேஜை டேமேஜ் பண்ணணும். அவரை டோட்டலா வந்து டேமேஜ் பண்ணி அரசியல்லேருந்து ஒதுக்கினா மட்டும்தான் இங்க எல்லாருக்குமே நல்லது. ஸோ அதுதாங்க எங்க குறிக்கோள். இப்போ புரியுதுங்களா? 26 முக்கியம் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு இந்த மாதிரி விளையாடின்னுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆட்சியை பிடிப்போம், 234 தொகுதியிலும் வந்து வேட்பாளர்களை நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஆளுங்கட்சியான திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணாம ஏதேதோ காரணங்களுக்காக, அந்த காரணம் என்னன்னு நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். இந்த பக்கம் புதுசாக வந்த தவெக அவங்கள குறி வச்சு தாக்கி நிற்கிறாரு. பொழுது விழிஞ்சு பொழுது போனால் அவங்கள பத்தி மட்டுமே பேசி நிற்கிறாரு. நம்ம ஆரம்பத்திலேயே சொன்னோம், தவெக ஆரம்பித்ததனால் பாதிப்பு யாருன்னா அண்ணன் சீமான் அவர்களுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பு அப்படின்னு மேபி அதனுடைய விளைவாக கூட இது இருக்கலாம். தேர்தலை நம்ம இதை நிச்சயமா பார்க்க போறோம். இதுதான் திமுகவுடைய குழப்பம். ஆடாம ஜெயிச்சோமடா அப்படின்ற மாதிரி ஏற்கனவே திமுக முதலமைச்சர் வந்து 200 இடங்களில் வெல்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லைங்க, அது நீங்க சொன்னது தப்பு. 234ஐயும் நீங்க தான் ஜெயிக்க போறீங்க போல இருக்குது. இந்த பக்கம் யாருமே இல்லை, அவங்கவுங்க வந்து உள்ளுக்குள்ளேயே சண்டை போட்டுனுக்குறாங்களே தவிர திமுகவோட போட்டி போடுற அளவுக்கு இப்ப யாருமே வரல. இதுல இவங்க பண்ற தப்பு, இந்த பிரதான எதிர்கட்சி அந்த கூட்டணி என்டிஏ அரசியல் பண்ணாம அவியலும் பண்ணாம உள்ளுக்குள்ளேயே குழப்பத்தை பண்ணிக்கின்னு ஒரு கணிசமான பர்சன்டேஜ் ஆஃப் மக்களை தவெக பக்கம் தள்ளி விட்டுருவாங்க போல இருக்குது. இதே நிலைமை இப்படியே போயிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், 26 சட்டசபையில எதிர்கட்சி தலைவரே இல்லாத ஒரு சட்டசபையாக இருக்கக்கூடும். ஏன்னா அந்த குறிப்பிட்ட எம்எல்ஏக்கள் இருந்தாதான் அந்த எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து கூட வரும். அதுவே இல்லை அப்படின்னா அப்படிதான் ஆகும் போல இருக்குது. ஏதோ இங்கே இருக்க எதிர்கட்சிகள் 1 2 இல்லை ஒரு 10 மிஞ்சி போனால் ஜெயிச்சாங்கன்னா அவ்வளோதான் வரும் போல இருக்குது. கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை அப்படின்ற அளவுக்கு தான் இன்னைக்கு திமுக வந்து வேகமாக நடைபோட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் இங்கே எதிர்கட்சி நாங்கள் தான் ஆட்சியை பிடிக்க போறோம்னு சொல்றவங்களுக்குலாம் இதெல்லாம் அக்கறை இல்லை போல இருக்குது. அது விடுங்க, திமுகலாம் முக்கியம் இல்லைங்க. இங்க இவர் அண்ணாமலை அவரை முதல்ல நம்ம ஏதாவது பண்ணியானோம். இப்படித்தான் வந்து மும்முரமா வேலை பார்த்துன்னுக்கிறாங்க. சரி, ரைட், இது வந்து அவங்கவுங்க சௌகரியம். ஒவ்வொரு கட்சியும் வந்து எது முக்கியம் எது முக்கியம் இல்லை அப்படின்னு முடிவு பண்ண வேண்டியது அந்த தலைமையுடைய பொறுப்பு. அதெல்லாம் நம்ம கேள்வி கேட்க முடியாது. ஆனால் மேட்ச் எப்படி போயினுக்குது அப்படின்றத மட்டும்தான் நாம சொல்ல முடியும். இன்னைக்கு IPL தரவரிசை பட்டியல் மாதிரி பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் அவங்க வந்து டாப்ல இருக்காங்க. அந்த சென்னை சொதப்பல்ஸ் அவங்க வந்து 10வது இடத்துல இருக்காங்க. இந்த புதிதாக வந்த ஒரு அணி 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 கடை ரெண்டு எழுத்து தான். அவங்க வந்து இப்போ இந்த 10வது இடத்துல இவங்க தோத்துட்டே போறதுனால வேகமாக 8வது இடத்துக்கு முன்னேறி இருக்கின்றார்கள். ஆனாலும் சன்ரைசர்ஸ்க்கும் இந்த புதிய அணிக்கும் நடுவில் பெரிய கேப் இருக்குது. இந்த கேப்பை வந்து நிரப்புவது அப்படின்றது அவ்வளவு சுலபம் இல்லை. அட்லீஸ்ட் இந்த சென்னை சொதப்பல்ஸ் இவங்க வந்து வழக்கமாக இந்த அது என்னது ஃபேர் பிளே அவார்டு இதுலையாவது டாப்ல இருப்பாங்க. ஆனால் இந்த தடவை அதுலேயுமே அடிமட்டத்துக்கு போயிட்டாங்க. இந்த பாயிண்ட் டேபிள் இவங்க இதே மாதிரி ஆடிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொன்னா இப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன் ஃபைனல்ஸ் வரைக்கும். இன்னைக்கு எதிர்கட்சிகள் என்ன பண்ணணும்? திமுக மீது ஊழல் பட்டியல் அப்படின்னு என்னென்னலாம் ஊழல் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு ஏதாவது கண்டுபிடிச்சாங்கன்னா அதை சொல்லணும்.
இன்னைக்கு எதிர்கட்சிகள்னு சொல்லிக்கிறவங்க யாராவது இந்த மாதிரி ஏதாவது ஒரு பட்டியல் வச்சிருக்காங்களா? ஒரே ஒரு விஷயத்துல ஊழல்னு இவங்க வந்து குற்றச்சாட்டு சொன்னாங்க அப்படின்னு எனக்கு எடுத்துக்காமீங்க பார்க்கலாம். அடுத்தது, இதெல்லாம் செய்கிறேன்னு சொன்னாங்க, அதெல்லாம் செய்யலை அப்படின்னு பட்டியல் போடணும். உதாரணத்துக்கு ஓபிஎஸ், அதாங்க ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், அதுக்கப்புறம் இந்த நீட் தேர்வு ரத்து, இந்த மாதிரிலாம் சொல்லணும். பட் இதில் ஒரு சிக்கல் இருக்குது, அது என்னன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க, ஆனால் இவங்க அந்த ஒன்றே செஞ்சு நிற்கிறாங்க. இந்த சேலம் சென்னை 8 வழிச்சாலை அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது எப்படியெல்லாம் எதிர்ப்பு வந்தது, இன்னைக்கு வந்து அவங்களே அதை பண்ணணும்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் நியாயமா, இப்படிலாம் கேட்கலாம். இதில் எடப்பாடியார் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டுக்கிறாருங்க. அதாவது இதை அமெரிக்கா வரி போட்டிருக்காங்க இல்லையா, அதனால இங்கே நம்ம தமிழகத்தில் வந்து இந்த ஏற்றுமதி உற்பத்தி இதெல்லாம் வந்து பாதிக்கப்படுகின்றது, இதுக்கு வந்து மத்திய அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்தாரா முதலமைச்சர் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. என்ன மாதிரியான கேள்வி இது? யார் இந்த மாதிரிலாம் ஐடியா கொடுத்தாங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல. முதல்ல அந்த செய்தி உண்மையா அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா பதிலுக்கு முதலமைச்சர் தரப்பிலிருந்து இல்லை திமுக தரப்பிலிருந்து அமெரிக்கா வரி போட்டாங்க, அதுக்கு நாங்கள் போய் அழுத்தம் கொடுக்கணுமா? நீங்கள் யாரோட கூட்டணியில் இருக்கீங்க? அவங்க தானே மத்திய அரசாங்கத்தில் இருக்காங்க, நீங்கள் போய் சொல்ல மாட்டீங்களா? தமிழர்கள் மேலே உண்மையிலேயே அக்கறை இருந்ததுன்னு சொன்னால் மத்திய அரசாங்கம் அவங்களே முன் வந்து இது மாதிரிங்க பிரச்சனை இருக்குது, நாங்கள் இவ்வளோ சொல்யூஷன் கொண்டு வந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லணுமா வேணாமா? நாங்கள் போய் அழுத்தம் கொடுக்கணுமா? இதெல்லாம் மத்திய அரசாங்கத்தோட பொறுப்பு தானே. தமிழ்நாடு அப்படின்னு தட்டி கழிக்க பார்க்குறாங்களா? கூடவே கூட்டணியில் இருந்துக்கின்னு நீங்கள் வந்து எங்களை அழுத்தம் கொடுக்க சொல்றீங்களா? நீங்கள் என்ன கொடுக்குறீங்க? முட்டு தான் கொடுக்குறீங்க இப்படின்னு திருப்பி கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்லுவாங்க இவங்க? இப்போ நான் சொன்ன இல்லையா, அந்த நீட் தேர்வுன்றதை சொல்ல முடியாது, ஏன்னா நீட் தேர்வு ரத்துன்னு சொன்னாங்க, அதை செய்யலை அப்படின்றதையும் பெருசாக பேச முடியாது அதிமுகவால். ஆனாலும் அவங்க பேசுவாங்க, அது வேற விஷயம். இப்போ திமுக திருப்பி கேட்பாங்க, கரெக்டுங்க, நாங்களும் நீட் தேர்வு கூடாதுன்றோம், நீங்களும் நீட்டு தேர்வு கூடாதுன்றீங்க, ஆனால் நீங்கள் யாரோட கூட்டணி வச்சு நிற்கிறீங்க? நீட்டு தேர்வு வேணும்னு சொல்கிறாங்களே அந்த பாஜகவோட கூட்டணி வச்சு நிற்கிறீங்க. அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கேட்கறது நியாயமா அப்படின்னு திருப்பி கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்லுவாங்க? போதா வரைக்கும் இந்த மும்மொழி கொள்கைன்னு ஒரு விஷயம் இருக்குது. இதில் அதிமுகவின் நிலைப்பாடும் திமுகவின் நிலைப்பாடும் திராவிட கட்சிகளின் நிலைப்பாடும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் பாஜகவின் நிலைப்பாடு வேற மாதிரி இருக்குது. அவங்க திருப்பி கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? இவ்வளோ பிரச்சனைகளை வச்சுன்னு எந்த பிரச்சனையை பற்றி பேசணுமோ அதை விட்டுட்டு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் பற்றி பேசின்னு பிரச்சனையை பெருசாக்கி நிற்கிறாங்க. அரசியல்னாலே ஒரு பிரச்சனை தான் அப்படின்றீங்களா? கூட்டணி பிரச்சனை ஒரு பக்கம், அரசியல் பிரச்சனை ஒரு பக்கம், தாங்க முடியலப்பா பிரச்சனைகள். இது நடுவில் மக்கள் பிரச்சனையை பற்றி யார் பேசுறது அப்படின்னீங்களா? கரெக்டு தான். கடைசியாக என்னுடைய டெமோக்ரஸி நாடகத்திலிருந்து ஒரே ஒரு சின்ன சீன்.
சார், உங்கள் கட்சியிலே ஒரு உறுப்பினராக சேர வந்திருக்கேன் சார்.
தம்பி என்ன பேசுறீங்க?
ஆமாம் சார், உண்மையை தான் சொல்கிறேன் சார். நீங்கள் சொன்னதான் சார் சரி. இவ்வளோ நாள் நான் போலிங்கை குறை சொல்லிட்டே இருந்துட்டேன். இப்போ சான்ஸ் கிடச்சி ஃபீல்டில் இறங்கினதுக்கப்புறம் கோட்டை விட்டேன் சார். சார், அதுக்கு காரணம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சார்.
ஒரு சிஸ்டத்தை சரி பண்ணணும்னா அந்த சிஸ்டத்தை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை சார். அதுக்குள்ளேயே நுழைஞ்சுதான் சரி பண்ணணும். அதே மாதிரி தான் இந்த டெமோக்ரஸியை சரி பண்ணா கூட நானும் அதில் ஒரு பார்ட்டாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் உங்கள் கட்சியிலே சேரலான்னு முடிவு பண்ணேன் சார். சேர்த்துப்பீங்களா சார்?
தம்பி, என்ன அப்படி கேட்டுட்டீங்க? உங்களை மாதிரி துடிப்பான இளைஞர்கள், படிச்சவங்க, நல்லவங்க எல்லாம் அரசியலுக்கு வரணுன்றதுக்காக தான் எங்களை மாதிரி தலைவர்கள் எல்லாம் காத்துட்டு இருக்கோம். தலையெழுத்து இருக்கிற புறம்போக்கு கை சடை தான் வந்து சேர்றது அரசியல்ல. ஆனா இந்த பாருங்க தம்பி, நீங்க அரசியலுக்கு வரணும் அப்படின்னா முழு நேரம் அரசியல்வாதி ஆகணும்னு அர்த்தத்துல நான் சொல்லல. அரசியலை பத்தி படிங்க, புரிஞ்சுக்கங்க, 4 பேர்கிட்ட அரசியல் பேசுங்க, ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. விழிப்புணர்வு பெற்ற மக்களால மட்டும்தான் அவங்க எதிர்பார்க்கிற மாற்றத்தை கொண்டு வர முடியும். இல்ல நான் முழு நேரம் அரசியல்வாதியா தான் இருக்க போறேன், அதுக்கு இந்த அரசாங்க உதவி உத்தியோகம் தடையா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேண்டாம், விட்டுருங்க. என் சொந்த பணத்துல கடன் தரேன், சின்னதா ஒரு தொழில் ஆரம்பிங்க, ஒரு 4 பேருக்கு வேலை கொடுங்க, தொழிலையும் பார்த்துட்டு அரசியல் பண்ணுங்க. அரசியலை தொழிலா பண்ணாதீங்க. ரொம்ப சந்தோஷம் தம்பி, ரொம்ப சந்தோஷம். ஆனா நீங்க ஒருத்தர் வந்தா மட்டும் இந்த மாற்றம் நடக்காது. இங்க இருக்கிற அத்தனை பேரும் அரசியலுக்கு வரணும். செய்வீர்களா? செய்வீர்களா?
அந்த பையன் என்கிட்ட வந்து கேட்டான், சார் நான் பாட்டுக்கு தொழிலையும் பார்த்துக்கின்னு அரசியலையும் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன், ஆனால் முடியாது போல இருக்கே அப்படின்னா. அவனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. கொஞ்ச நேரம் யோசிச்ச பிறகு, தம்பி மாற்றம் வரும், மாற்றம் வரும், சிஸ்டத்தை மாற்றலாம், இதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாதுப்பா. நீ என்ன பண்ணு, இந்த மகளிர் உரிமை திட்டம் அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்கே கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்து உன்னோட மனைவிக்கு அந்த உரிமை இருந்தது அப்படின்னு சொன்னால் அதுக்கு அப்ளை பண்ணு, கூடிய சீக்கிரமே 2000 ரூபா கொடுப்பாங்க போல இருக்குது அப்படின்னு. நான் சொன்னது கரெக்டு தானே? மீண்டும் அடுத்த போது சந்திப்போம். வணக்கம்.